பொதுவாக இந்த கவிதை எழுத தெரிந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதை விட அவங்க சொல்ல வர்ற விஷயம் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஒரு அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலும் கூட அவங்களுக்குள்ள இருக்கிற உணர்வுகள் அல்லது ஒரு தனி மனிதன் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் யோசிக்கிறாங்களோ அல்லது தனி மனிதனுக்குள்ள இருக்கின்ற உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை வந்து கவிதை மூலமாக வெளிப்படுத்தும் போது அது இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு கலைஞரை தான் இன்றைய நாளில் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். கவிதை எழுதக்கூடியவர், சிறுகதை எழுதக்கூடியவர், அதை விட ஒரு மேடை பேச்சாளர் அப்படின்னு சொல்லி பன்முகப்பட்ட திறமைகளை வந்து தன்னுள்ளே வந்து வைத்திருக்கின்ற காவத்தையூர் பழனியாண்டி கனகராஜ் அவர்களை நாங்கள் இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சோமா இருக்கிறேன்.
ஓகே, அப்படியே சிரிச்ச மேனிக்கே வந்திருக்கிறீங்க. உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்.
இப்ப நீங்க ஒரு புதிதாக ஒரு கவிதை தொகுப்பு வந்து வெளியிட போறீங்க. அதுக்கு முன்னதாக நாங்க வாழ்த்துக்களை சொல்றோம். அது பற்றி நாங்க நிறைய விஷயத்த பின்னாடி வந்து பேசுவோம். பொதுவாக இந்த இலக்கியம் சார்ந்த விஷயங்கள் அல்லது சிறுகதை, கவிதை சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒருத்தருக்கு ஒரு ஆர்வம் வருது அப்படின்னு சொன்னா அந்த ஆர்வத்துக்கு மிக முக்கியமான காரணங்கள் ஏதோ ஒரு சம்பவம் அல்லது ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்கும், யார் மூலமாக வந்து கடத்தப்பட்டதாக இருக்கும். அப்படி எல்லாருக்குள்ளேயும் வந்து அந்த மாதிரியான ஒரு திறமை வந்து வராது. இலக்கியம் சார்ந்த ஒரு திறமை, ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ள எப்படி வந்துச்சு?
பாடசாலை படிக்கிற காலத்திலே அது எனக்கு ஆரம்பத்திலேருந்து இருந்த ஒரு விடயம். அதோடு மட்டுமல்லாது என்னுடைய தமிழ் ஆர்வம் என்பது எங்கள் படிப்பித்த அதிபர் திருவாளர் அமரர் இளங்கோவன் அவர்கள் இறந்தது பிறகு அவருடைய நினைவாக அவருடைய தமிழ் வாழ்க்கை வரலாறுகளை, அவருடைய தமிழ் பற்றை நான் தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு என்னுடைய இலக்கிய பயணத்தை நான் ஆரம்பித்தேன். அதோடு இலக்கிய பயணத்தை ஆரம்பிப்பதற்கு தூண்டுகோலாக அமைந்தது என்னுடைய, நீங்கள் குறிப்பிட்டது போல, ஒரு கவிஞனுக்கோ ஒரு எழுத்தாளனுக்கோ அல்லது ஒரு கலைஞனுக்கோ சூழலின் பிரதிபலிப்பே உண்மை கவிஞனின் படைப்பாகும் சொல்லுவாங்க. எனவே அதுபோல என்னை பொறுத்த வகையில் என்னுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வியல் சார்ந்த விடயங்களை நான் மனதிலே எண்ணத்திலே பதிந்து அதனுடைய வெளிப்பாடாகவே என்னுடைய நூலை கூட எண்ணங்களின் வண்ணங்கள் என்ற தலைப்பில் வெளியிடுவதற்கு ஒரு ஏதுவாக அமைந்தது. பாடசாலை காலம் முதல் எல்லா விடயங்களிலும் விளையாட்டு, பாடல், அதே போல் கவிதை, மேடை பேச்சு என இன்னொரு எல்லா விடயங்களிலுமே என்னுடைய திறமையை வெளிக்கொணர்ந்து வந்தவனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வாழ்ந்தும் வருகின்றேன். எனவே அந்த வகையில் நீங்கள் கேட்டது போல இலக்கியம் எனக்குள்ளே வருவதற்கு பிரதான காரணமாக அமைந்தது சூழல். அது பாடசாலை காலத்தில் நான் பாடசாலைக்கு போகும்போதே என்னுடைய சகபாடிகள் என்னோடு பல பல விடயங்களை சொல்வார்கள், பட்டப்பெயர் என்று சொல்வார்கள். அதெல்லாம் சொல்லிதான் ஆக வேண்டும். ஒரு மனிதனுடைய வளர்ச்சியில் அதுவும் பங்கெடுத்திருக்கிறது என்பதை நாம் சொல்லியாக வேண்டும். அந்த வகையில் அந்த பட்டப்பெயர்களே எனக்கு முதல் முதலாக அவர்கள் பாடசாலையை சென்றதுடனே எங்களுடைய நாங்கள் பாடசாலை படிக்கின்ற மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பட்டப்பெயர் இருக்கிறது. அது அந்த காலத்திலிருந்து வந்த ஒரு விடயம். இந்தியாவிலிருந்து இந்திய வம்சாவளி மக்கள் என்று நாங்கள் வரும்போது தனியாக வரவில்லை, எங்களுடைய கலை உணர்வோடு தான் வந்தோம் என்பதற்கு அது ஒரு சான்று. எனவே அவர்கள் என்னை பலாக்கா என்று தான் கூப்பிடுவார்கள். குட் மார்னிங் பலாக்கா அப்படின்றார்கள். அப்போ எனவே இந்த ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இப்படியான ஒரு விடயத்தை வழங்குவதற்காக நீங்கள் என்னை அழைப்பித்தமைக்கு முதன் முதல் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே அது மட்டுமல்லாது அந்த அவர்கள் சொல்லிய அந்த பட்ட பெயர் தான் காவத்தை ஊரடா கற்பக சுரங்கமடா வீதியோரம் விழா கோலம் பலா மரங்களின் வர்ணஜாலம், நான் பிறந்தது காவத்தையா அல்லது என்னை பெற்றது காவத்தையா என்று என்னுடைய கவிதை தொடங்குகிறது எனது ஊர் என்ற தலைப்பில். எனவே நீங்கள் கேட்டது போல இலக்கியத்துறைக்குள் நான் வருவதற்கு அதுவே ஏதுவாக அமைந்தது.
பாடசாலை காலத்துல வந்து உங்களை வந்து பல பேர் வந்து ஒரு பட்டப்பேர் சொல்லி அழைத்திருந்தாலும் கூட அந்த விஷயத்தை வந்து எனக்கேற்ற மாதிரி மாற்றி அதிலிருந்து நான் வந்து எனக்கான ஒரு அடையாளத்தை வந்து தேட முற்படுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருக்கு அதை வந்து கேட்கும்போது. அதை விட இந்த மாதிரியான விஷயத்த நான் வந்து ஒரு முதல் தடவையா வந்து கேள்விப்படுறேன்.
ஆமாம், அது வைராக்கியம், என்னுடைய வைராக்கியமாக எடுத்து நான் செயல்பட்டேன்.
ஆமா ஆமா.
அது
இப்போ நீங்க இந்த இலக்கிய துறையில வந்து எவ்வளவு காலம் வந்து பயணிக்கிறீங்க? அதை விட உங்களுடைய பூர்வீகம் எங்க இருந்து ஆரம்பிச்சீங்க? அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க.
ஆமாம், நான் என்னுடைய பூர்வீகம் வந்து பசறை காவத்தை, அதாவது கோணக்கலை காவத்தை பிரிவு என்ற ஊரிலே வசிக்கிறேன். அந்த ஊரிலே தான் என்னுடைய வாழ்வியலை ஆரம்பித்தேன். பாடசாலை காலம் முதல் ஆரம்பித்து வந்தது அங்கே தான். கல்வித்துறையை அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்கள் நடந்து போக வேண்டும். நடந்து போகும்போது அங்கே சூழலிலே காணப்படுகின்ற விடயங்களை மனதிலே பதிந்து கொண்டு, வீதியோரம் எங்கும் பலா மரங்கள் அதிகமாக இருக்கின்றன. அந்த பலா சுவைகளை பாடசாலை முடிந்து வரும்போது பறித்து சாப்பிட்டு கொண்டு அவ்வாறு எங்களுடைய இலக்கியத்துறையை நான் என்னுடைய இலக்கியத்துறையை பயணத்தை நகர்த்தி கொண்டு வந்தேன். அதோடு இந்த நீங்கள் கேட்டது போல என்னுடைய வாழ்வியலை நான் துன்பியல் சமுதாயத்துக்குள்ளிருந்து வெளிக்கொணர்வதற்காக பல இன்னொரு அந்த முயற்சிகளை எடுத்தேன். அந்த வகையில் கவிதை துறையில் மட்டுமல்லாது நிறைய பாடல்கள் வழியாகவும் மொழி நடை, அதே போல் நம்மளுடைய இயைபு, தன்முனை என பல பரிணாமங்களில் என்னுடைய பாடல்களை, என்னுடைய கவிதை துறையை நான் வளர்த்திருக்கிறேன்.
இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில இருந்து கொண்டு இப்ப இலக்கிய துறைக்குள்ள பிரவேசித்துட்டீங்க. நீங்க யோசிக்கிற விஷயங்கள், உங்களுடைய எண்ணங்கள், சமூகம் சார்ந்த சிந்தனைகள், சமூகத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாவற்றையும் வந்து ஒரு எழுத்து மூலமாக வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எந்த நேரத்துல உங்களுக்குள்ள வந்துச்சு?
நல்ல ஒரு சிறப்பான கேள்வி. உங்களுடைய கேள்வி மனதை தொட்ட கேள்வி. எனக்கு வந்தது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு டெங்கு என்ற நோய் எல்லோராலும் பீடிக்கப்பட்டு பெரிய பாடுபட்டார்கள். அந்த நச்சுக்கிருமியால் பெரிய வேதனையில் எல்லோரும் இருக்கும்போது நான் தொழிற்சாலை உத்தியோகத்தராக கடமைபுரிகின்றேன். அந்த நேரத்தில் என்னோடு வேலை செய்கின்ற மருத்துவச்சி என்னிடம் வந்து அந்த பசறை பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு 14 நோயாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள், இவ்வாறு டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று. எனவே அப்படி இருக்கும்போது நான் ஆதியில் வந்தது சிறங்கு, அதிரடியாக வந்தது டெங்கு, அதனால ஊதுறாங்க சங்கு, அனைவரும் செலுத்த வேண்டும் பங்கு, பசறையில் வந்தது டெங்கு, பலருக்கு அடையாளம் கண்டு, ஒரு கிழமையில் ஒரு நாள் இருந்து உருப்படியாக துப்புரவு செய்து கொண்டு இனியும் இறக்காமல் இருந்து இன்பமயமாக வாழ்வது என்று ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதை டெங்குவை ஒழிப்போம் என்ற தலைப்பிலே எழுதியிருந்தேன். அந்த கவிதை கிட்டத்தட்ட உலகளாவிய ரீதியில் பேசப்பட்ட ஒரு கவிதை. எனவே அதுதான் எனக்கு கவிதை எழுதுவதற்கு ஒரு உந்து சக்தியாக அமைந்தது. நச்சுக்கிருமியால் வந்த ஒரு நோயும் கூட எனக்கு கவிதை எழுதுவதற்கு ஒரு உந்து சக்தியாக அமைந்தது.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி வந்து கவிதை எழுதணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டினது டெங்கு நோய் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்க பதிவு செய்றீங்க. ஆனாலும் கூட இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை, ஒரு ஆவல் வந்து இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நாங்கள் இலக்கிய துறைக்குள்ள வந்து பிரவேசிக்கிறோம், கவிதை எழுதுகிறோம், சிறுகதை எழுதுகிறோம். ஆனால் எல்லாருமே வந்து அந்த என்ன சொல்றது, ஒரு புத்தகம் வடிவில் எங்களுடைய எழுத்துக்களை வந்து வெளியிட வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயும் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு முதல் புத்தகத்தினுடைய பிரசவம் அது எப்படி இருந்துச்சு?
முதல் பிரசவம் என்பது ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பது போல வள்ளுவனின் வாக்குக்கு இணங்க எனக்கு பெரிய ஒரு ஆசை இருந்தது, என்னுடைய நூலினை நூல் வடிவில் வெளிக்கொணர வேண்டும் என்று. அதனை கொண்டு வருவதற்கு கிட்டத்தட்ட பொருளாதார பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. புலமைத்துவம் இருந்தால் தொடர்ந்து கூடிய நம்மளோடு வறுமையும் வரும். அது எல்லோருக்கும் உள்ள ஒரு இயல்பு, மானிட வாழ்விலே இருக்கின்ற ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு விடயம். எனவே அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு 11 ஆண்டுகள் சென்றன. 11 ஆண்டுகள் காத்திருந்து அந்த கவிதைகளை தொகுத்து அதற்கு பிறகு வடிவமைப்பு செய்து, அதற்கு பிறகு பிரான்சில் ஒருத்தர் இருக்கிறார், தமிழ் நெஞ்சம் அமீன் என்று ஒருவர், அவரினூடாக இது வடிவமைப்பு இலவசமாக செய்து தரப்பட்டது இந்த புத்தகம். அதை தொடர்ந்து ஏனைய அச்சு வேலைகளை பதுளையில் இருக்கின்ற அச்சகத்தின் ஊடாக எனது நூலை அச்சிட்டு முதலாவது வெளியீடாக என்னுடைய வெளியீட்டினை பசறை நூலக கேட்போர் கூடத்தில் என்னுடைய அக்கா பிறந்த தினத்திலே கொண்டாடினேன். அதனுடைய சிறப்பு ஒன்று இருக்கிறது. வீட்டிலே பிறந்த முதல் குழந்தை அவள், எங்கள் பரம்பரையில் பிறந்த முதல் பிரசவம் இந்த எண்ணங்களின் வண்ணங்கள் எனும் பணுவல். எனவே அந்த பிரசவத்தின் போது என்னுடைய தாயின் ஊடாக உவா தமிழ் இலக்கிய பேரவையின் பொதுச் செயலாளராக நான் கடைபிடிக்க செயலாற்றி கொண்டிருந்த காலகட்டத்தில் என்னுடைய நூலினை வெளியீடு செய்திருந்தேன். அது எண்ணற்ற மகிழ்ச்சியை தந்தது எனக்கு.
ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமாக முதலாவது புத்தகத்தை வந்து நீங்க வெளியீடு செய்திருக்கிறீங்க. பொதுவாக இந்த முதலாவது புத்தகத்துல வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற கவிதைகள் எல்லாருமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை வந்து வெளிப்படுத்தக்கூடியதாக வந்து இருக்கும். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய முதலாவது கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்ற கவிதைகள் எப்படிப்பட்டவை?
என்னுடைய புத்தகத்தின் பெயர் எண்ணங்களின் வண்ணங்கள். மனிதனுடைய மனதிலே தோன்றுகின்ற எண்ணங்களை பிரதிபலிப்பதே இந்த புத்தகத்தின் அடையாளமாக, சான்றாக பகிர்கின்றேன் இந்த சந்தர்ப்பத்தில். எனவே இந்த புத்தகத்தில் காதல், அத்தோடு காதல் மட்டுமல்லாது மக்களுடைய தோட்டப்பகுதியிலே வாழ்கின்ற மலையக மக்களினுடைய பிணக்குகளை இங்கே நான் எடுத்து எம்பியிருக்கிறேன். அத்தோடு எழுச்சி சம்பந்தப்பட்ட கவிதைகள், காதல் கவிதைகள், அதோடு மானுட வாழ்விலே ஏற்பட்ட அவலங்கள், அது மட்டுமல்லாது சந்தப்பாவில் சிந்திப்போமாய் போன்ற மரபு கவிதைகள், தன்முனை கவிதைகள், மனிதன் நேர்மை என்ற தலைப்பிலான கவிதைகள், அன்பெனும் கோயில், அன்பின் நிறைந்தவளே, தாய்மையின் சிறப்பு, நோய்களை வெளியேற, அப்படி இன்னொரு இப்படியான தலைப்புகளோடு என்னுடைய புத்தகத்தில் கவிதைகள் வலம் வருகின்றன. அதோடு கூம்பு கவிதை இருக்கிறது, விழிகளின் குருதி என்ற தலைப்பிலும் கவிதை எழுதியிருக்கிறேன். அத்தோடு ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடிகள் இரண்டை எழுதியிருக்கிறேன். இந்த கவிதையில் இவ்வாறான இன்னும் பல விடயங்கள் அடங்கியுள்ளன.
இப்போ இந்த கவிதை வந்து இந்த கவிதை புத்தகம் வெளியிட்டதுக்கு அப்புறமாக உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சவங்க அல்லது வேறு யாராச்சும் வந்து அல்லது இந்த இலக்கியத்தோடு சம்பந்தப்பட்டவங்க, கவிதைகளோடு அதிகமாக ஈடுபடுகின்றவர்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து படிச்சிருப்பாங்க. உங்களுடைய காதுக்கு கிட்டும் வரைக்கும் இந்த புத்தகத்தை பற்றி உங்களோட யாராச்சும் சிலாகித்து பேசியிருப்பாங்க. அதுல உங்களுக்கு இந்த கவிதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி யாராச்சும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க?
ஆமாம், அதிலே என்னுடைய கவிதையிலே முதலாவதாக நான் எழுதியிருக்கிற கவிதை வந்து நிறம் மாறும் மனிதர்கள் என்ற ஒரு கவிதை. அந்த கவிதையை பற்றி ராஜசேகரன் என்று ஒரு ஐயா இருக்கிறார் அப்புத்தளையிலே. இரவு 11:40 மணி அளவில் புத்தகம் வெளியிட்ட அன்றே என்னோடு தொடர்பு கொண்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணித்தியாலம் உரையாடி ஆனந்த கண்ணீர் வடித்து, இதுவரை காலமும் நான் வாசித்த புத்தகத்திலே இப்படி ஒரு புத்தகத்தை நான் வாசித்ததே கிடையாது. காரணம், மலையக பகுதியிலே வாழுகின்ற நம் மக்கள் மலையகம் சார்ந்த தலைப்புகளை வைப்பார்கள். தேயிலை பூ, கோடி பக்கம், அப்படி போன்ற அந்த ஊர் சம்பந்தப்பட்ட ஒரு அடையாள சொல்லாகவே எங்களுடைய மலையக வரலாற்றை பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் நீங்கள் எண்ணங்களின் வண்ணங்கள் என்று ஒரு புதிய ஒரு நோக்கத்தோடு புதிய தலைப்பை இட்டு அழகாக அந்த கவிதையை எழுதியிருக்கிறீர்கள். எனக்கு அது சம்பந்தமாக வாசித்து அந்த புத்தகத்தை என்னுடைய தலையணை பக்கத்திலே வைத்திருக்கிறேன். எப்போதும் 10 தடவைக்கு 20 தடவைக்கு மேல் இப்போது வாசித்து விட்டேன் என்று கூறி புலகாங்கிதம் அடைந்தார்.
ஒரு கவிதை எழுத்தாளனா வந்து ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட வந்து கேட்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாக எல்லா கவிதை எழுத்தாளனுக்குள்ளேயும் வந்து ஒரு ஏக்கம் வந்து இருக்கும். ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு அக்கறை வந்து இருக்கும். இந்த சமுதாயமே ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து தட்டி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். பொதுவாக ஒரு கவிதை எழுத்தாளன் வந்து என்ன மாதிரியான சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு சங்கடம் வரும், அந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்க எதிர்பார்த்திருக்கிறீங்களா, சந்திச்சிருக்கிறீங்களா?
ஆமாம், நிறைய சந்திச்சிருக்கிறேன். ஒரு சில சந்தர்ப்பங்களில் மக்கள் ஆடி மாதம் என்று சொல்வார்கள். ஆடி மாத கால பகுதியிலே அங்கே தேயிலை எல்லாம் கருகி தன்னுடைய இலையுதிர் காலமாகவே காட்சியளிக்கும். எனவே அதனை காரணமாக பார்க்கும்போது அங்கே உள்ள மக்கள் ஏற்கனவே வறுமை கோட்டின் கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான சூழ்நிலை இன்னும் அவர்களை ஒரு மன கிளேசத்துக்கு உருவாக்குகிறது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் நான் அவர்கள் சம்பந்தமாக ஆடிக்காற்று என்ற தலைப்பில் ஒரு அழகான கவிதையை சொல்லியிருக்கிறேன். ஆடிக்காற்று என்ற தலைப்பில் அந்த ஆடிக்காற்று வீசுதையா, ஆழ பிரட்ட பாக்குதையா, தேநீர் தந்த தேயிலேயே தேகம் மலிந்து காயுதையா என்ற ஒரு கவிதை தொடர்கிறது. அந்த அவர்கள் சொன்ன விடயத்தை வைத்தே இந்த கவிதை எழுதியிருக்கிறேன். அத்தோடு தேயிலை செடியின் கீழே என்ற ஒரு கவிதை கூட எழுதியிருக்கிறேன். அதுவும் இலங்கை வரலாற்றிலே ஒரு தடம் பதித்த கவிதையாக நான் அதை கருதுகின்றேன். உலக கவிதை தினத்தன்று இலங்கையில் வெளியிடப்பட்டது. அதை இந்து கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் வெளியிட்டும் இருந்தது அந்த கவிதை, தேயிலை செடியின் கீழே என்ற தலைப்பிலான கவிதை.
முதலாவது கவிதை தொகுப்புக்கு கிடைத்த ஒரு நல்ல ஒரு வரவேற்பை தொடர்ந்து அடுத்த இரண்டாவது கவிதை தொகுப்பையும் வந்து நீங்க வெளியிட்டுட்டீங்க. அருகம்புல்லில் பனித்துளிகள் அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு. அது உங்களுடைய இரண்டாவது பிரசவம் அப்படின்னு சொல்லலாம். முதலாவது பிரசவம் வந்து இடம்பெறும் போது அது நிறைய ஒரு எதிர்பார்ப்புகள், நிறைய ஒரு சர்ப்ரைசிங்கான மூமெண்ட் எல்லாமே அதுக்குள்ள வந்து இருக்கும். இரண்டாவது பிரசவம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய கவிதை தொகுப்பினுடைய இரண்டாவது பக்கத்தை வந்து நீங்க வெளியிட்டு வைத்த அந்த தருணம் எப்படி இருந்துச்சு? அதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கப்பட்டிருக்கு?
உலக ஐக்கூ கவிதைகள் மாநாடு கொழும்பு தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. அங்கே மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா போன்ற நாடுகளிலே இருந்து இனிய நந்தவனம் தை சார்ந்த சந்திரசேகரன் அவருடைய தலைமையிலே அந்த மகாநாடு நடைபெற்றது. அந்த மகாநாட்டிலே 12 நூல்கள் வெளியிடப்பட்டன. அதில் என்னுடைய நூலும் ஒரு நூலாக அங்கே காட்சியளித்தன, வெளியீடும் கண்டது. அந்த புத்தகத்தின் பெயர் அருகம்புல்லில் பனித்துளிகள். எனவே அந்த நிகழ்வின் அந்த நேரத்தை, அந்த நாளிகையை நான் நினைக்கின்றேன் என் வாழ்நாளில் நான் கண்ட மிகப்பெரிய ஒரு அடையாளமாக காண்கின்றேன். காரணம், மலையக மண்ணிலிருந்து, அதுவும் ஊவா மண்ணிலிருந்து வருகின்ற ஒரு ஐக்கு புத்தகம். கிட்டத்தட்ட மாஷோ பாஷோ என்ற ஒருவருடைய 384 வயதுகளை நிரம்பி அவர் கண்ட கனவுகள், ஜப்பானை சேர்ந்தவர் அவர். அவர் எழுதிய கவிதைகள் காலப்போக்கிலே தமிழ் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்று அது நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டது. அதனூடாக எல்லா நாடுகளிலும் இந்த நூல் பற்றிய கவிதைகள் மட்டுமல்லாது நல்ல கருத்துரைகள், அது சம்பந்தப்பட்ட ஆய்வுரைகள், ஆய்வறிக்கைகள் தற்பொழுது சிறப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. எனவே அந்த வகையில் பான்மை மிகு அந்த சந்தர்ப்பத்தை நான் என் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு தடமாக, தடமிக்க ஒரு பதிவாக நினைத்து மகிழ்கின்றேன்.
பொதுவாக இப்போ ஒரு கவிதைக்கு வந்து கவிதை புத்தகத்துக்கு வந்து பெயர் வைக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுல நிறைய விஷயங்கள் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கும். மறைமுகமாக நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள ஒளித்து வைக்கப்பட்டிருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னால் புல்லின் மேல் பனித்துளி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது ஸ்பெஷலாக ஏன் அருகம்புல்லின் மேல் பனித்துளிகள்?
ஆமாம், நான் முன்பு குறிப்பிட்டது போல இந்திய வம்சாவளி மக்கள் வரும்போது அவர்கள் வெறுமையோடு வரவில்லை, வெறுமனே வராமல் கலை உணர்வோடு வந்தவர்கள். பல கலைகளை, காமங்கூத்து, அர்ச்சுனன் தவசு போன்ற நாடகங்கள் அவர்கள் உள்ளத்திலேயே பதியப்பட்டு வந்த ஒரு விடயம். அவர்கள் இங்கே வரும்போது அதனை கொண்டு அழைப்பித்துக் கொண்டே வந்தார்கள், கொண்டுகிட்டே வந்தார்கள். எனவே அப்படி இருக்கும்போது இந்த அருகம்புல் என்பது அதற்கு ஒரு தனி சிறப்பு ஒன்று இருக்கிறது. அது விநாயகருக்குரிய ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. அத்தோடு மட்டுமல்லாது அருகம்புல்லுக்கு ஒரு இன்னொரு சிறப்பு என்னவென்றால் அது வெயில் காலத்தில் காய்ந்து கருகி போய் கிடக்கும். பிறகு மழை இரண்டு துளிகள் பட்டதும் உடனே அது தானாகவே துளிர்விட்டு முளைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அதுபோல நீங்கள் மலையக மக்களை பொதுவாக பார்க்கும்போது நான் ஒரு கவி போராளியாகவே இந்த இடத்திலே வந்து களமிறங்கி உங்களோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இருக்கிறேன். எனவே நாங்கள் என்னதான் நீங்கள் எங்களுக்கு செய்தாலும் செய்யாவிட்டாலும், எங்களை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், நாங்கள் எப்போதும், நாங்கள் எவ்வளவுதான் எங்களை தாக்கினாலும் என்ன செய்தாலும் நாங்கள் வளர்ந்து கொண்டே இருப்போம். வளர்ந்து கொண்டு வருகின்ற சமூகமாகவே நாங்கள் பார்க்கின்றோம், கருதுகின்றோம். எனவே அதன் நிமித்தமாகவே அருகம்புல்லில் பனித்துளிகள் என்ற ஒரு தலைப்பை வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்லாது தேயிலை தூளின் வாசம் எங்கும் பரவி கிடக்கிறது, தேயிலை தூளின் வாசம் எங்கும் பரவி கிடக்கிறது என்று சொல்லிய போது அந்த இரண்டாவது வரியிலே உங்களுக்கு ஒரு நேயர்களுக்கு மட்டுமல்லாது ஒரு வாசகனுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும், என்னவாக இருக்கும் அங்கே என்று. அதுதான் அருகம்புல்லில் பனித்துளிகள் என்று சொல்லுகின்றேன். அந்த கவிதையும் இந்த புத்தகத்தில் வந்துள்ளது. எனவே அந்த ஐக்கு கவிதையோடு சார்ந்த தலைப்பினை தான் இந்த புத்தகத்துக்கும் வைத்துள்ளேன்.
பொதுவாக நீங்க முதல் புத்தகம் வந்து ஒரு ஒரு நீண்ட கவிதை நடையாக வந்து இருந்துச்சு. ஆனா இரண்டாவது புத்தகம் ஏன் ஹைக்கூ கவிதை வந்து இருக்கணும்னு யோசிச்சீங்க?
ஐக்கு என்பது வந்து ஹை கு என்றால் ஐ என்றால் கடுகு என்று சொல்வார்கள். ஐ என்றால் அழகு, கு என்றால் கடுகு. கடுகு சிறிதா என்றாலும் அது காரத்தை பெரிது என்று சொல்வார்கள். எனவே அதுக்கு அணில் வரி கவிதை என்றும் ஒரு பெயர் இருக்கிறது, துளிப்பா என்று ஒரு பெயர் இருக்கிறது. இப்படி இன்னொரு பல பரிணாமங்களை கொண்டதே இந்த ஹைக்கூ. சென்றியு, லிமரைக்கு என இன்னொரு பழமொழி ஒன்றியு என்று பல வடிவங்களில் உள்ளது. ஆனால் நான் இதனை சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், இது இலகு வாசிப்பதற்கு இலகுவாக இருக்கும். மூன்று வரிகள் சொல்லும் போது அந்த கவிதையின் வாசிக்கின்ற ஒரு வாசகனுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். மீண்டும் மீண்டும் இதனை வாசிக்க வேண்டும், இது என்ன சொல்ல வருகிறார், அடுத்து என்ன. ஒரு திரைப்படத்தை பார்க்கும்போது எவ்வாறு ஒரு உச்சகட்டத்தை பார்த்து அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்று ஆவலோடு பார்ப்பது போல இருக்கும் இந்த கவிதைகள். எனவே உங்களுக்கு கூட அதை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும் என்று நினைக்கின்றேன். அதுபோல இன்னொரு கவிதை கூட சொல்லியிருக்கேன். தேயிலை மலையினிலே வரிசையாக நிற்கின்றன, தேயிலை மலையினிலே வரிசையாக நிற்கின்றன புற்றுக்குள் நுழையும் எறும்புகள் என்று சொல்கின்றேன். மக்கள் எவ்வளவு அவல நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த கவிதையில் நான் சொல்லியிருக்கிறேன். எனவே இப்படி அதுபோல காதல் கடிதம் இன்னும் அப்படியே இருக்கிறது, காதல் கடிதம் இன்னும் அப்படியே இருக்கிறது, என்னவளின் நினைவு என்று கூட ஒரு கவிதையை சொல்லியிருக்கிறேன். அழகான சிலை அலைமோதி கொண்டிருக்கிறது, அழகான சிலை அலைமோதி கொண்டிருக்கிறது, திருடியவனின் மனது. அந்த கவிதை தான் என்னுடைய புத்தகத்தில் முதல் கவிதையாக கூட பிரசுரமாகி இருக்கிறது.
பொதுவாக இப்போ இருக்கிற வாசகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட கவிதை வந்து ஒரு கவிஞனோ அல்லது எழுத்தாளனோ வந்து எழுதும்போது அதற்குரிய நேரம் ஒதுக்கி அதை வந்து வாசித்து அதை வந்து புரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு டைம் வந்து எல்லாருக்கும் உள்ளேயும் வந்து எடுத்துக்கொள்ளும். ஆனால் ஹைக்கூ கவிதையை வந்து வாசிக்கும் போது உடனே நமக்கு ஒரு சர்ப்ரைசிங்காக வந்து இருக்கும் அதை வாசிக்கும் போது. ஸோ அப்போ அதனால் ஒரு வாசகன் எதை எதிர்பார்க்கிறான் என்றதுக்காகத்தான் ஒரு கவிஞன் ஹைக்கூ கவிதையை நாடி வந்து போறாரா, இல்லை ஹைக்கூ கவிதையால் வந்து நாங்கள் சொல்ல வர்ற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வந்து சொல்லலாம் அப்படின்றதுக்காகத்தான் கவிஞர்கள் ஹைக்கூ கவிதை அதிகமாக நாடுறதுக்குரிய காரணமாக இருக்கா? எனக்கு இதுக்கு ரெண்டுக்கும் உரிய ஒரு ஒப்பீடு வந்து தேவைப்படுது.
கட்டாயம், நிச்சயமாக சரியான கேள்வி உங்களுடைய கேள்வி. உண்மையிலே ஒவ்வொரு எழுத்தாளனும் ஒவ்வொரு கோணத்திலே ஒவ்வொரு படைப்புகளையும் படைக்கின்றான். அது காலத்திற்கு ஏற்ப அது மாறுபடும். அது கால சக்கரத்தின் ஓட்டத்திலே இவ்வாறான படைப்புகள் வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு கோணங்களில் படைக்கப்படுகிறது. அந்த வகையில் இப்போது எல்லா இளைஞர்களையும் வாசகர்களையும் எடுத்துக்கொண்டு பார்த்தோமானால் அவர்கள் இணைய வழியினூடாகவே தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி தன்னுடைய திறன்பேசியிலே அவர்களுடைய வேலையை போக்கிக் கொண்டு இருக்கிறார்கள், அதிலே வாசிக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இப்படியான 3 வரியில் எழுதப்படுகின்ற கவிதை ஒன்று இலகுவாக இருக்கும், இன்னொன்று ஆழமான கருத்தை சொல்லி இருக்கும். அதான் முதலில் நான் குறிப்பிட்டிருந்தேன், கடுகு சிறுத்தா என்றாலும் அது காரம் என்று. எனவே சிறிய 3 வரிகளில் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த 5 7 5 என்ற அசைகளில் தான் அது எழுத வேண்டும். அவ்வாறு எழுதும்போது அந்த இலக்கண ரீதியாக அதை எழுதும்போது அந்த கவிதையினுடைய சாயல் அதுதான். அவ்வாறு எழுதும்போது அதனை வாசிப்பதற்கு நேயர்களுக்கு ஒரு ஆசை வரும், அவா வரும். இது கட்டாயம் ஆவலை தூண்டும்படியாக இருக்கும். ஒரு உதாரணமாக என்னுடைய முகநூலை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் முகநூலில் பதிவிட்டதும் அங்கே நிறைய பேர் அதற்கு வாழ்த்துகளும் அருமை என பல விடயங்களை பதிந்து கொண்டே பின்னூட்டங்களை இட்டுக்கொண்டே இருப்பார்கள். காரணம் அவர்களுக்கு அதனோட, அதாவது ஒரு வாசகன் ஒருவனாவது அந்த கவிதையை வாசித்து தன்னுள்ளே பதிந்து கொண்டான் அல்லது சமூகம் சார்ந்த ஒரு விடயத்தை ஏற்றுக்கொண்டான் என்றால் அதுவே பெரிய படைப்பாளனுக்கு பெரிய ஒரு சந்தோஷம், அது பெரிய ஒரு மகிழ்ச்சி. எனவே இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு போல இந்த கவிதையின் படைப்பு காரணமே வாசகர்கள் தொடர்ந்து வாசிக்க வேண்டும் என்பதுதான். அவர்கள் இலகுவாக வாசிக்க வேண்டும், நேரத்தை வீணடிக்கக்கூடாது. கால ஓட்டத்தின் நேரம் பற்றாக்குறை என சொல்லுகிறார்கள், நேரம் இருக்கிறது, இருந்தாலும் கூட இவர்கள் அவருடைய வழியில் போவதற்கு இணையதளத்தினூடாக இவர்கள் வாசித்துக் கொண்டே தன்னுடைய காலத்தை கடத்துவது மட்டுமல்லாது இந்த எழுத்துகள் இலக்கியத்துவம் சார்ந்த விடயங்களை மனதிலும் ஆழ் மனதிலும் பதிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதே எங்களுடைய எண்ணப்பாடு.
பொதுவாக இப்போ ஒரு 10 வருஷமாக வந்து நீங்கள் இந்த எழுத்துத்துறையில் ஒரு படைப்பாளனாக, கவிஞனாக, ஒரு சிறுகதை எழுத்தாளனாக நீங்கள் பயணித்து கொண்டிருக்கிறீங்க. இந்த 10 வருட காலத்தில் வந்து பொதுவாக எப்பயாச்சும் ஒரு நாள் என்னுடைய எழுத்துத்துறையில் வந்து எனக்கு ஒரு சலிப்படைந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்குள்ள வந்திருக்கா? இல்லை எழுத்துக்களோட கூடவே வந்து பயணிக்கும் போது எனக்கு நிறைய ஆத்ம திருப்தி வந்து வந்திருக்கா? அல்லது இந்த எழுத்துத்துறையில வந்து இருக்கும்போது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து நான் சவால்களை அதிகமாக வந்து எதிர்கொண்டேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்குள்ள உருவாகியிருக்கா?
வாழ்வியலில் படைப்பாளனுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டாக கருத முடியாது.
ஆனா எல்லா படைப்பாளனுக்கும் வந்து அதிகமாக இந்த மாதிரியான சவால்கள், சோதனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கிறது அது ஒரு வழமையான ஒரு விஷயம் தானே.
ஆமாம் ஆமாம், அது உண்மையிலே தான். பதிவுகள் இடும்போது அழுக்காறு பிடித்த சில ஆறுகள் கடலிலே சங்கமிக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளும். இருந்தாலும் கூட எங்களுடைய நோக்கம் வந்து ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். அழுக்காரை நாங்கள் தூய்மையான ஆறாக மாற்றி கடலிலே சங்கமிக்கும் போது நல்ல ஒரு படைப்பாக வெளிவர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் நான் இந்த தமிழை வந்து ஒரு உயிர் மூச்சாக பார்க்கிறேன். எனக்கு பல முகநூல் கணக்கில் பல இடையூறுகள் இன்னல்கள் வந்ததுதான். அதை பெரிய பிணக்குகள் வந்தாலும் கூட நான் அதை பொருட்படுத்தாது என்னுடைய நோக்கம் இருந்தது என்னுடைய இலட்சியம் கனவு ஒன்றை கண்டு கொண்டே இருந்தேன். இலட்சிய கனவு ஒன்றினை நாம் ஒரு இடத்துக்கு போய் நாம் செல்ல வேண்டும், அந்த இடத்திலே என்னுடைய இடத்தை நான் தக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே நான் அந்த விடயங்களை முறையாக கையாண்டு என்னுடைய இலக்கையும் அடைந்து விட்டேன். அப்துல் கலாம் சொல்லியது போல இலட்சிய கனவு கண்டு அந்த இடத்தை அடைந்து விட்டேன். நீங்கள் குறிப்பிட்டதிலே நான் பிரதானமாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். தமிழ் என்பது உயிர் மூச்சு. உண்மையிலே ஒரு மனிதன் ஒரு நிமிடத்திற்கு 15 தடவைகள் மூச்செடுக்கிறான். அதே போல ஒரு மணித்தியாலத்துக்கு 900 தடவைகள் மூச்செடுக்கிறான். ஒரு நாளைக்கு முழுமையாக 21,600 தடவைகள் மூச்செடுக்கிறான், மூச்சை எடுத்து விடுகிறான். எனவே தமிழ் நம்மளோடு ஒன்றித்திருக்கிறது, உயிரோடு கலந்திருக்கிறது. அந்த 21,600 என்ற இடத்தில் 2 பூச்சியங்களை ஒதுக்கிவிட்டால் 216. உயிரும் உடம்பும் கடந்ததுதான், கலந்ததுதான் உயிர்மை. எனவே உயிரோடு மெய் கலந்திருக்கிறது, அதோடு உயிரோடு தமிழும் கலந்திருக்கிறது என்ற உணர்வினை நான் என்னுடைய மேடை பேச்சுகளிலே எல்லா இடங்களிலும் சொல்வது வழக்கம். எனவே நீங்கள் கேட்ட கேள்வி போல தமிழ் என்னோடு வாழ்ந்திருக்கிறது, தமிழுக்காக நீ என்ன செய்தாய் என்று கேட்பதை விட தமிழ் நமக்காக எவ்வளோ செய்திருக்கிறது என்று என்ன தோன்றுகிறது. அதுதான் உண்மையும் கூட. அந்த தமிழ் தான், நம்மளுடைய மொழி தான் உங்களையும் என்னையும் என்னை இணைத்திருக்கிறது என்று கூட. எனவே என்னை பொறுத்தவகையில் எத்தனை பிணக்குகள் வந்தாலும் என்னுடைய இலக்கை அடைவதில், குறிக்கோளை அடைவதில் இலக்கு அயம் இலக்கியம். என்னுடைய இலக்கியத்தை அடைந்தே, இலக்கை அடைந்தே தீர்வேன்.
கவிதை வந்து எல்லாராலையும் வந்து எழுத முடியாது. கவிதை எழுத தெரிந்தவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, ஒரு பெண்களாக இருந்தாருன்னு சொன்னால் ஒரு கவிஞனை அதிகம் வந்து காதலிப்பாங்க. ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண் கவிஞர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த பெண் கவிஞரை கூட அதிகமாக வந்து காதல் செய்வாங்க. அந்த அளவுக்கு அந்த கவிதை எழுதுகின்ற திறன் வந்து எல்லாருக்குள்ளேயும் வந்து இருக்க முடியாது. சில பாடல்களை ரசிக்கும் போது எப்படியெல்லாம் இந்த பாடல்களை வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த காலங்கள் கடந்தும் அந்த விஷயத்தை வந்து நாங்கள் யோசிக்கிறதுக்கு அவர்களுடைய எழுத்து மிக முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருக்கு. அவர்களுடைய கற்பனையில வந்து உதித்த வார்த்தைகள் அது ஒரு எழுத்து நடையில வந்து பார்க்கின்ற போது அதில் ஒரு என்ன சொல்றது எதுகை மோனையில வந்து அந்த எழுத்துக்களை வந்து நாங்கள் வாசிக்கின்ற போது ரொம்ப அருமையா இருக்கும், கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இந்த கவிதை வந்து எழுத தெரியாதவங்க நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஆனா கவிதை எழுதணும்னு சொல்லி ஆர்வம் அவங்களுக்குள்ள வந்து இருக்கும். அவங்களுக்காக நீங்க கவிதை பட்டறை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து செயற்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதை பற்றி சொல்லுங்களேன்.
உண்மையிலே எனக்கு இது ஒரு பெரிய சந்தோஷமான விடயம். பதுளையில் வேவல் இன்ன தமிழ் வித்தியாலயம் என்று ஒரு பாடசாலை இருக்கிறது. அங்கே சுந்தர்ராஜ் என்ற ஒரு அதிபர் இருக்கிறார். அவரும் அப்படிதான். உண்மையிலே இந்த நல்ல சிந்தனைகளை உண்டுபடும்படியான கவிதைகளை எழுதும்போது அவன் சமூகத்தில் நல்ல சிந்தனை மிக்கவனாக வெளிவருகின்றான் என்று அவரும் நானும் அடிக்கடி பேசிக்கொள்வது வழமை. அந்த வகையில் அந்த குழந்தைகளுக்கு என்னால் இயன்ற இலவசமான கவிதை பட்டறை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் உதித்தது. அப்படியாக நான் ஒவ்வொரு முறையும் மாதத்தில் ஒரு முறை அப்பாடசாலைக்கு சென்று இலவசமாக அந்த மாணவர்களுக்கு கவிதை எழுதுவது எப்படி என்ற விடயத்தை கவிதை பட்டறையின் வழியே இயம்பி வருகின்றேன்.
ஒரு நல்ல ஒரு விஷயத்தினுடைய ஆரம்பமாக அது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எனவே கவிதை வந்து எழுதணும், கவிதை மூலமாக உங்களுடைய எண்ணங்களையும் சமூகம் சார்ந்த விஷயங்களையும் வந்து தெரியப்படுத்தக்கூடிய ஒரு ஊடகமாக வந்து கவிதை வந்து இருக்கும். காலப்போக்கில் வந்து நிறைய புத்தகங்களை வெளியிடும் போது அது இன்னும் காலம் கடந்து பேசப்படும். இறுதியாக ஒரு கேள்வி, நீங்க அடுத்த கட்டம் என்ன, இப்ப மூன்றாவது புத்தகத்தை வந்து வெளியிடுகின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கா?
ஆமாம், அடுத்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அது லிமரைக்கு கவிதையாகத்தான் இருக்கும் என்று என்னுடைய ஆழ்மனது சொல்கின்றது. இருந்தாலும் கூட மனிதனுடைய ஆசைகள் வந்து எண்ணற்றவை. வெவ்வேறான திசைகளில் நம்மளுடைய ஆசைகள் சென்று கொண்டே இருக்கும். அந்த வகையில் தன்முனை கவிதை அல்லது சிறுகதை அல்லது லிமரைக்கு அப்படி என்று அந்த மூன்று தலைப்புகளில் ஏதாவது ஒரு புத்தகம் கட்டாயம் வெளிவரும். அதற்கான ஏற்பாடுகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனவே சொல்வார்கள், இந்த புத்தியில் ஆதவன் என்று சொல்வார்கள், புத்தி இல்லாதவன் என்றும் சொல்வார்கள். எனவே சிலேடை மொழியில் சொல்லப்படுகின்ற ஒரு சொல் அது. அப்போ புத்தியில் சிறந்தவனாக இருக்கிறவன் சூரியன், சூரியனை போல புத்தியில் சிறந்தவனாக இருக்கிறான் என்று சொல்வார்கள். புத்தி இல்லாதவன் அவன் முட்டாளாகவும் இருக்கிறார் என்று சொல்வார்கள். எனவே அதுபோல இந்த ஆதனுடைய தொலைக்காட்சியிலே எனக்கு வந்து கிடைத்த ஒரு இந்த சந்தர்ப்பமானது எனக்கு ஏற்கனவே ஒரு தனியார் வானொலியில் ஒரு நிகழ்ச்சியை இவ்வாறு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டை அந்த நேரம் ஏற்படுத்தி தந்திருந்தது. ஆனால் அதனுடைய அடிமனதின் வெளிப்பாடு இன்று பிரகாசமாகி ஒலித்து கொண்டிருக்கிறது இந்த இடத்திலே.
கூடிய சீக்கிரம் வந்து மூன்றாவது புத்தகத்தை வந்து நீங்க வெளியிடணும். அதன் மூலமாக நீங்க எண்ணுகின்ற விஷயங்கள், சமூகம் சார்ந்த கருத்துக்கள் எல்லாமே அந்த புத்தகத்தின் மூலமாக நீங்க தெரியப்படுத்தணும். அதன் மூலமாக நிறைய பேர் வந்து பயனடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்க இந்த நேரத்தில் எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை விட இப்போது நீங்க வெளியீடு செய்திருக்கின்ற அருகம்புல்லில் பனித்துளி இந்த புத்தகத்தை நிறைய பேர் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லியும் நாங்கள் அதுக்கும் வாழ்த்துக்களை வந்து சொல்லிக் கொள்கிறோம். இன்னும் உங்களுடைய இலக்கிய பயணம் நீண்ட தூரம் வந்து பயணம் செய்யணும். அதன் மூலமாக சமூகம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக மலையகம் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்கள் எழுத்துக்கள் மூலமாக இன்னும் ஆழமாகவும் அழகாகவும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த நேரத்தில் வந்து கேட்டுக்கொண்டு உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஒதுக்கி எங்களுடைய கலையகத்துக்கு வந்து எங்களோடு வந்து இவ்வளோ நேரம் வந்து பேசினதுக்கு மிக்க நன்றிகள்.
உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த நிறுவனத்துக்கும் அதே போல நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திருவாளர் ஜூட் அவர்களுக்கும் எல்லோருக்கும் இந்த இன்பத்தமிழ், எம் தமிழ், இன்பத்தமிழ், தீந்தமிழ் எங்கும் பிரகாசிக்க வேண்டும். நம் தமிழோடு வாழ்வோம், தமிழ் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து உயர்வோம் என்ற எண்ண கருத்தோடு வாழ்க வளத்துடன் என்றும் தேக நலத்துடன் என்று உங்களுக்கும் நல் நன்றியையும் நல்ல ஆலாபனங்களையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.